சேலத்துக்கு போறேன், தட்டுவடை செட்டு எங்க நல்லா இருக்கும்னு கேட்டதுக்கு எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ் இந்த கடையை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரே பிளேட்ல கிட்டத்தட்ட 10 ஃபிளேவர்ஸ் தட்டுவடை செட்டு போட்டு கொடுத்துருக்காங்க.
சேலத்துல தட்டுவடை செட் ஃபேமஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த கூடை செட், போட்டி செட், சட்னி முறுக்கு அப்படி இப்படி 100 வெரைட்டிஸ் மேல வச்சிருக்காங்க தெரியுமா? சேலத்துல அத்தனை தட்டுவடை செட் கடை இருந்தாலும் இந்த கடை இருக்குல்ல, இதுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்காம். கூட்டம் வந்துட்டே இருக்கும். சேலம் சீரிஸோட 7th எபிசோட்க்கு அக்ரஹாரம் சீட்ல இருக்க தீபிகா தட்டுவடை செட். பூண்டு, இஞ்சி, சில்லி நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கும். நம்ம டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபிளேவர் இல்லாட்டி ஒரே முறுக்குல 3-4 ஃபிளேவர்ஸ் கொடுப்பாங்க. செம்மையா இருந்துச்சு. அப்புறம் தட்டுவடை செட், இந்த ஓட்டை வடை இருக்குல்ல, அதுல சட்னி வச்சுட்டு அதுக்கு மேல கேரட், பீட்ரூட், ஆனியன், அதுக்கு மேல ஸ்பெஷல் பொடி, அதுக்கு மேல நமக்கு பிடிச்ச ஃபிளேவர் சட்னி திருப்பியும் வச்சுட்டு சாப்பிட கொடுப்பாங்க பாருங்க. சும்மாவா சொன்னாங்க சேலத்து தட்டுவடை செட்னு? செம்மையா நல்லா கருக்கு முறுக்குன்னு உள்ள தட்டுவடை செட் நடுவில் வெஜ்ஜி சூட சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் இந்த சட்னி முறுக்கு, சட்னியை முறுக்குல சுமார் 10 to 15 நிமிஷம் ஊற வச்சிருவாங்க. ஊறின முறுக்குக்கு மேல அவங்க ஸ்பெஷல் பொடி ஆனியனோட கொடுப்பாங்க. ட்ரஸ்ட் மீ, சாப்பிட்டா ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி வாயில அப்படியே கரைஞ்சு போயிடும். இது தவிர என்னோட ஃபேவரட் பாத்தீங்கன்னா போட்டி.